Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம நிறைய வந்து ஒரு நல்ல ஒரு ஜோக் ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு கணவன் மனைவியோட ஜோக் ஒன்று சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பற்றி பேச போகிறோம், எவ்வளோ தமாஷா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. கொஞ்சம் நடுத்தர குடும்பம் தான் அவங்க. கொஞ்சம் நல்லா வசதியானவங்களும் இல்லை, ரொம்ப இல்லாதப்பட்டவங்களும் இல்லை, கொஞ்சம் ஒரு நடுத்தரமாக இருக்காங்க அவங்கள. அப்போது மனைவி வந்து கேட்குறா, ஏங்க நீங்கள் எனக்கு 5 வருஷமாக எதுவுமே வாங்கி தரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போது கணவன் சொல்கிறான், என்னது 5 வருஷமாக எதுவுமே வாங்கி தரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே, ஆமாங்க, ஒரு நகை கூட வாங்கி தரலைங்க, என்னோட பிறந்த நாள் கூட உங்களுக்கு வந்து ஞாபகம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அந்த கணவன் வந்து சொல்கிறான், ஆமாம் ஆமாம், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, ஆனால் உனக்கு நகை வாங்கி கொடுத்த கடனோட தேதி மட்டும் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அவங்க வாங்கி கொடுத்த நகை கடனே இன்னும் கட்டலை, ஆனால் வந்து அவங்க மனைவி வந்து இன்னும் எனக்கு எதுவுமே வாங்கி தரலன்னு சொல்கிறாங்க. அப்போது மறதி வந்து இவங்களாம் அவங்களாம் இல்லைங்களா? நல்ல ஒரு ஜோக்காக இருக்குதா? நல்ல ஒரு என்ன சொல்கிறது, வாங்கி கொடுத்துட்டாரு, நகையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு, வாங்கிக்கினாங்க, ஆனால் வந்துட்டு எனக்கு எதுவுமே வாங்கி தரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த விதத்துலங்க நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். வாங்குறதும் வாங்கிக்கிறாங்க, அப்புறமா இல்லைன்னும் சொல்கிறாங்க, வாங்கி கொடுத்ததை இல்லைன்னு மறந்துட்டேன்னும் சொல்கிறாங்க. எப்படிங்க இது? கணவனுக்கு வந்து என்ன செய்யறது? அவர் குடும்பத்தை பார்ப்பாரா, நகை வாங்கி தருவாரா, என்ன செய்வார்? இது நல்லா ஜாலியாக இருக்குது இல்லை, தமாஷாவும் இருக்குது. இதில் வந்து வீட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரியெல்லாம் நடந்தால் வந்துட்டு நல்லா இருக்கும். அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏன்பா வீட்டில் எதுவுமே இல்லைப்பா, வாங்கிட்டு வந்து போடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மருமக சொல்கிறா, ஆமாம் அவர் வீட்டுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்து போடுவார், எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி வந்து புலம்புவா. பசங்க வந்து, அப்பா எனக்கு இது வாங்கிட்டு வாப்பா, அது வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இவர் வந்து தவிப்பார், எதுக்கு யாருக்கு என்ன வாங்கி தர்றது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் இருக்குங்க. ஆனால் இது வந்து சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க இதெல்லாம். நம்ம வந்து இது இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக ஜாலியாக கொண்டு லைஃப்பில் போகணும். நம்மளுக்கு வந்து கஷ்டம் அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குது. விதி அப்படின்னு ஒன்று இருந்தாலும் நம்ம வந்து மதியால் அது வந்து இது பண்ணிட்டு போகலாம். விதின்னாக்கா நம்ம வந்து இதுதான் தலைவிதி, எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அடுத்து அடுத்து யோசிக்கணும். அதை செஞ்சால் வந்து இந்த விதியை கூட நம்ம முறியடிக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செய்யலாம். இதுதாங்க விஷயம். டேக் it ஈஸியாக போயிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து மறந்துட்டோம்னா தான் நம்மளால் வந்து வாழ முடியுமே தவிர, எந்த இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே இவங்க, ஆனால் வந்து அடியை வேணாலும் மறந்துடலாம். ஒரு வார்த்தையை வந்து, வார்த்தைன்றது வந்து என்னது ஹீட்டி, அப்படியே நெஞ்சில் குத்துற ஹீட்டி, அதை விட மோசமானதுங்க வார்த்தைங்க. வார்த்தை தாங்க மெயின்னு. அந்த மாதிரி வார்த்தைங்களெல்லாம் விட்டுட்டோம்னா லைஃப்பில் நம்ம வந்து எந்த நேரத்துலையும் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய, அதை திரும்பி நம்ம சொல்ல வேண்டிய நிலமை வந்துடும். அதனால் நாம் பேசும்போது வார்த்தைங்களை வந்து யோசித்து இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து தாங்க நம்ம வார்த்தைங்களே விடணும். பாருங்கள், நம்மக்கிட்ட பணம் இருக்குது, காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஒரு மாதிரி பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இந்த பணம் காசு இருக்குமான்னும் தெரியாது, நாளைக்கு நம்மளுக்கு யார் கூட இருப்பாங்க இல்லை அப்படின்றதும் தெரியாது. நம்ம வந்து யோசித்து நம்ம வார்த்தைங்க விடும்போது வந்து யோசித்து தான் வார்த்தைங்க விடணும், யோசித்து தான் நம்ம வந்து பேசணும். டக்குன்னு வந்து வார்த்தைங்களை நம்ம விட்டுடக்கூடாது. ஓகேங்களா? பிடிச்சிருக்குங்களா? நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கின்னு இருக்கிறேங்க. எனக்கு வேறு யாரும் இல்லைங்க சொல்லிட்டு மனசாரிக்கிறதுக்கு. எனக்கு யூடியூப் சேனல் தான் எனக்கு வந்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வந்து பேசி தீர்த்துக்கிறது வந்து யூடியூப் மட்டும்தான். அதில் தான் நான் வந்து என்னுடைய ப்ராப்ளங்கள் எல்லாத்தையுமே, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சொல்லின்னு இருப்பேன். அதுதான் எனக்கு என்னால் பண்ண முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம் அது மட்டும்தான். என்னுடைய வீடியோங்களை யாரும் பார்க்குறதில்ல அப்படின்னு எனக்கு தெரியும். நிறைய வந்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை அப்படின்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் என்னுடைய மன திருப்திக்காக நான் வந்துட்டு யூடியூப்பில் சொல்லிட்டு போகிறேன். என்னுடைய கஷ்டங்களையும் என்னுடைய இது சந்தோஷங்களையும் எல்லாமே வந்து பகிர்ந்துக்கிற ஒரே இடம் எனக்கு யூடியூப் மட்டும்தாங்க. அதனால தான் எல்லா விஷயங்களும் நான் வந்து இதில் சொல்கிறேன். எது ஒரு சந்தோஷமான ஒரு ஜோக்கான விஷயம்னா கூட நான் இதில் வந்து சொல்லி ஒரு சந்தோஷப்பட்டுக்குவேன். இதை இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி இன்றைக்கி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்குவேன். இப்போவும் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம நடந்துச்சு, ஏதாச்சும் எதாச்சும் நம்மளுக்கு அதிர்ச்சி தர்ற மாதிரி, அதாவது வந்து சர்ப்ரைஸாக எதுனா ஒன்று நடந்துச்சுன்னா கூட ஆமாம் இது நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சொல்லிக்குவேன். இவ்வளோதாங்க விஷயங்கள். எல்லாமே வந்து டேக் it ஈஸியாக எடுத்துன்னு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் யாருக்கும் இருக்காது. அதை எடுத்துக்காமல் நம்ம வந்து என்னடா இது இப்படி ஆயிடுச்சே, இந்த மாதிரி செஞ்சிட்டாங்களே, இந்த மாதிரி வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நம்ம வருத்தப்பட்டுன்னு இருந்தோம்னா நம்ம உடம்புக்கும் கெடுதல், நம்மளுடைய வேலையும் அது அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அப்படின்றதையும் யோசிக்காமல் நம்ம வந்து இதையே நினச்சி வருத்தப்பட்டுன்னு தான் இருக்கணும். அந்த மாதிரி இருக்காமல் நம்ம வந்து அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். என்ன தான் நடக்குது பார்க்கலாம், என்ன தான் வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போயினே இருக்கணும். நம்ம வந்து எதையும் வந்து யோசிச்சுட்டு உக்காந்துக்கின்னு மூலையிலையும் உக்காந்துன்னு இருக்கக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பு இது இது இப்படி ஆயிடுச்சா, இந்த மாதிரி தானே, இதானா, சரி அடுத்து என்ன நடக்கணும், அடுத்து என்ன பண்ணணும், இதுக்குண்டான வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நம்ம வந்து போயிட்டே இருக்கணுமே ஒழிய வருத்தப்பட்டுக்கின்னு பின்னாடி நடந்ததையெல்லாம் யோசிச்சுக்கின்னு இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளால் வந்து முன்னுக்கு வரவே முடியாது. அது இதனால தான் நான் வந்து சொல்கிறேன், யாருமே வந்து பழசை வந்து நினைக்காதீங்க. பழசை வந்து யாராச்சும் ஏதாச்சும் பேசினாலும் அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் பாட்டுன்னு போயிட்டே இருங்க, என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நம்ம நினைப்போம். அதுக்கப்புறம் நம்மள விதி என்ன மதி என்ன எதுவானாலும் சரி நம்மளை வந்து எதிர்த்துக்க எதுவுமே முடியாது. நம்மளை நம்ம தைரியமாக நம்ம வந்து இப்போ வந்து முள் மேலே சேலை விழுந்தாலும் சரி, முள்ளிலேருந்து சேலை எடுத்தாலும் சரி, பாதிப்பு வந்து சேலைக்கு மட்டும்தானே ஒழிய முள்ளுக்கு கிடையாது இல்லைங்களா? அதனால தான் நம்ம வந்து பக்குவமாக வந்து முள் மேலே விழுந்த சேலையை பக்குவமாக நம்ம எடுக்க தான் பார்க்கணுமே ஒழிய அதை வந்து நம்ம வந்து முள் பிடிச்சிச்சேன்னு பிடிச்சி இழுத்தோம்னா சேலை வந்து டர்ருன்னு கிழிஞ்சிரும் இல்லையா? அதே மாதிரி தாங்க நம்ம எல்லா ஒரு விஷயங்களும் நம்ம வந்து எதையுமே வந்து மனசில் வச்சுக்கிட்டு இது இதான் நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணின்னு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் எதையும் சாதிக்கவே முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நடக்கிறது நடந்துன்னு போட்டோம், இருக்கிறது இருந்துன்னு போட்டோம். நாம் வந்து தைரியமாக எதையும் ஃபேஸ் பண்ணுற நிலைமைக்கு வந்துடணும். நம்ம வந்து தைரியத்தை உண்டாக்கிக்கின்னு இதுதானே இவ்வளோ தானே போடா என்ன நடக்க போகுது, எதுவுமே நிரந்தரம் இல்லை இல்லையா? எதுவுமே வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி அது அப்படியே நிரந்தரமே இருக்காது. எப்படி வேணாலும் மாறி போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலும் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.